வரைக்கும் வணக்கம் மிதனராசனையர்களுக்கு அடுத்த முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களுக்குள் அதாவது பதினைந்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினைந்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை பண மழை கொட்ட போவது உறுதி அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் மிதனராசனையர்களுக்கு ஏற்பட இருக்கு கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன குறிப்பா கிரக கிரகநிலைகளின் ரீதியாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம பார்க்கப் போகிறோம் அதற்கு முன்னாடி குருபகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் குரு ஒரு ராசியில் பனிரெண்டு மாதங்கள் பயணம் செய்வார் சில நேரங்களில் அதிசாரமாகவும் பின்னர் வக்ரகதியிலும் பயணம் செய்வார் குருவினுடைய சஞ்சாரம் பார்வையால் சிலருக்கு அதிர்ஷ்டம் தேடி வரும் திருமணம் சுபகாரியம் நடைபெறும் நல்ல வேலை கிடைக்கும் சிலருக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும் அது மட்டுமில்லாமல் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஜோதிடத்தில் குரு அதிர்ஷ்டத்திற்கான கிரகம் என்பார்கள் நல்ல அதிர்ஷ்டம் ஆரோக்கியம் மற்றும் நிறைந்த செல்வம் ஆகியவற்றை நிறைவாக தர கூடியவர் ஜனன கால ஜாதகத்தில் குரு வலுவாக இருப்பின் அந்த நபருக்கு எந்த ஒரு கடின நிலையில் குருவினுடைய அற்புத பலனால் நிலையான பலன்களை தான் பெறுவார்கள் என்பது ஜாதகப்படியான விதி சுப காரியங்களுக்கு முகூர்த்த நிர்ணயம் செய்யும் போது குரு பலம் பார்த்தது நாள் நிச்சயம் செய்வது வழக்கம் அந்த குரு பலம் எந்த அடிப்படையில் நிர்ணயிக்கப்படுகிறது என்பதை நாம் தெரிந்து கொள்வோம் குரு பலத்தை வரைக்கும் ஒரு கிரகம் எந்தெந்த வீடுகளுக்கு தன் அரல்களை தருகிறதோ அந்த வீடு அந்த கிரகத்திற்கு பலம் வாய்ந்த இடமாகும் இதன் அடிப்படையிலேயே கோச்சார பலன்கள் கணிக்கப்படுகின்றன இதன்படி கோச்சார குரு ஜென்மச்சந்திரன் வீட்டிலிருந்து ஒன்பது பதினொன்னாம் இடங்களில் சஞ்சரிக்கும் போது கோச்சார குரு பலம் வாய்ந்தவராக இருப்பார் இது ஏ குரு பலம் என குறிக்கப்படுகிறது அதே போல ஜனன ஜாதகத்தில் குரு பகவான் பலவீனமாகவும் பலவீனமாக இருந்தால் ஞாபகம் பாதிப்பு பாதிப்பு பூச்சிகளால் பெரியோர்களுடைய சாபம் கோவிலில் பிரச்சனையில் ஈடுபடுவது வறுமை போன்றவற்றால் உடல்நிலை பாதிப்பு உண்டாகும் தான் இருக்கும் இடத்திலிருந்து ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய இடங்களை குரு பகவான் பார்வை செய்கிறாரு குரு நின்ற வீட்டில் அதிக நற்பலன்களை கொடுப்பதில்லை என்றாலும் பார்வை செய்யும் இடங்கள் ஏற்றம் பெறுகிறது குரு பார்க்க கோடி புண்ணியம் என்பது ஆண்டோர் வாக்கு எத்தகைய தோஷம் இருந்தாலும் குரு பார்த்தால் விலகிவிடும் என்பதுதான் இதன் ஐதீகமாக அமைந்துள்ளது குரு உச்சம் பெற்று கடகராசியில் சஞ்சரிக்கும் போது பன்னிரண்டு வருடத்திற்கு ஒரு முறை பூக்கும் குறிஞ்சி பூ பூக்கிறது சிம்மத்தில் சஞ்சரிக்கும் போது மாசி மகாமகம் கொண்டாடப்படுகிறது கும்பராசி

தொழில் ரீதியான மேன்மை பொருளாதார உயர்வு ஏற்படும் இறுதி காலத்தில் நடைபெற்றால் புத்திரர்களால் உயர்வு சமுதாயத்தில் பெயர் புகழ் உண்டாகும் வல்லமிழந்து அமைய பெற்ற கிரகங்களின் மீது குறு பார்வை இருந்தால் அவற்றின் தோஷங்கள் விலகி பலமுள்ளதாக மாறிவிடும் குரு தனித்திருப்பது நல்லதல்ல குரு நின்ற இடம் பால் என்பார்கள் அதுவே குரு கிரக சேர்க்கையுடன் அமைந்தால் இந்த இடம் பலம் வாய்ந்ததாக மாறுகிறது குரு கோச்சார ரீதியாக ஜாதகங்களில் இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்னு ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் காலத்தில் பொருளாதார மேன்மை திருமணம் போன்ற சுப காரியங்கள் கை கூடி வரும் பாக்கியம் போன்ற யாவும் சிறப்பாக அமையும் உங்களுடைய ராசிக்கு இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்னில் கோச்சார குரு வரும்போது குரு பலம் என கூறுவோம் ஆனால் குரு ஒரு சுற்றுக்கு பன்னிரண்டு வருடம் எடுத்துக் கொள்வதால் ஒருவருக்கு ஐந்து முறைதான் குரு பலம் வருவதாக வாய்ப்புள்ளது ஒருவருடைய ஜாதகத்தில் எந்த தோஷம் இருந்தாலும் குரு பட்டால் அந்த தோஷம் நீங்கும் என்பார்கள் ஒருவருடைய ஜாதகத்தில் எந்த தோஷம் இருந்தாலும் குரு பட்டால் அந்த தோஷம் நீங்கும் என்பார்கள் அதாவது ஒருவருக்கு திருமணத்தில் தடை இருந்தால் குரு பார்வைப்படும் போது தடை நீங்கி உடன் திருமணத்தை நடத்தி தருவாரு குரு பகவான் ஜாதகத்தில் விதியையும் மாற்றும் வல்லமை குரு பகவானுக்கு மட்டுமே உள்ளது எனவேதான் திருமணத்தில் குருபலம் வந்துவிட்டதா என நன்கு அறிந்த பின் திருமண முயற்சிகள் ஈடுபடுவார்கள் குருவினுடைய பார்வை வரும்போது திருமண வயதில் உள்ளவர்களுக்கு அந்த காலகட்டத்தில் நிச்சயம் திருமணம் கைகூடி வரும் அதுபோல குரு பகவானுடைய பார்வை புத்திரஸ்தானத்தில் இருந்தால் அந்த ஜாதகக்காரருக்கு அந்த குரு பயிற்சி காலத்தில் குழந்தை செல்வம் அருள் முழுமையாக இல்லாவிட்டால் திருமணம் காலதாமதமாகலாம் அல்லது திருமண வாழ்வில் நிம்மதியின்மையோ குழந்தை பேரோ கிடைக்காமல் இருக்கலாம் இந்த குறையை சில பரிகாரங்களின் மூலம் குரு ஆராதனைகளின் மூலமும் நிவர்த்தி செய்து செய்யலாம் போல குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பனிரெண்டு ராசி கட்டங்களில் குரு பகவான் ஒன்றாம் இடத்தில் இருந்தால் நீண்ட ஆயுள் கிடைக்கும் இரண்டாம் இடத்தில் இருந்தால் அரசு வேலை கிடைக்கும் மூன்றாம் இடத்தில் இருந்தால் உடன்பிறப்புகளால் உதவி கிடைக்கும் நான்காம் இடத்தில் இருந்தால் வீடு வாகன யோகம் கிடைக்கும் ஐந்தாம் இடத்தில் இருந்தால் புத்திர தோஷம் பெண் குழந்தைகள் தோஷம் நீங்கும் ஆறாம் இடத்தில் இருந்தால் பிரச்சனையில்லாத வாழ்வு மலரும் ஏழாம் இடத்தில் இருந்தால் நல்ல வாழ்க்கை துணையமையும் எட்டாம் இடத்தில் இருந்தால் நீண்ட ஆயுள் கிடைக்கும் ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் அள்ளி கொடுப்பார் குருபகவான் பகவான் பத்தாம் இடத்தில் இருந்தால் பதவி மாற்றம் கிடைக்கும் ஒன்பது பதினொன்னாம் இடத்தில் இருந்தால் செல்வ நிலையில் உயர்வு உண்டு பனிரெண்டாம் இடத்தில் இருந்தால் சுப விரயம் பெரிய மனிதர்களின் தொடர்புகள் கிடைக்கும் பொதுவாகவே குரு ஜோதிட சாஸ்திரப்படியும் ஆன்மீக ரீதியாகவும் குரு பகவான் ஞானத்திற்கு அதிபதியாக கருதப்படுகிறார் திருமணம் போன்ற தடையின்றி நடக்க நல்ல வேலை கிடைக்க உயர் கல்வி பெற என வாழ்வில் முக்கிய நிகழ்வுகளுக்கு குருவினுடைய அருள் மிக மிக முக்கியம் இதனை குரு பார்க்க கோடி நன்மை என்று கூறக்கூடிய அளவிற்கு குருவினுடைய நன்மைகளும் மேன்மைகளும் அதிகம் அப்படிப்பட்ட குருவினுடைய இந்த பெயர்ச்சி எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்க இருக்குங்க இவ்வளவு மேன்மைகளை கொண்ட குரு பகவான் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பயிற்சி ஆகிறாரு அதுவும் தன்னுடைய பகை கிரகமான சுக்கரனுடைய ஆட்சி வீடான ரிஷபராசிக்கு பயிற்சி ஆவதன் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது குறிப்பா மிதன ராசி சேர்ந்த மிருகசிரேஷம் மூன்றாம் பாதம் முதல் திருவாதிரை புனர்பூசம் மூன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் மிதனராசினியர்களுக்கு எண்ணற்ற பல நன்மைகள் ஏற்பட இருக்குதுங்க குறிப்பா திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் மிதனராசியினருக்கு இவ்வளவு நாட்களாக அந்த திருமணத்தில் ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் நீங்கி ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமை இருக்குதுங்க பலருக்கு சிறு அளவில் கடன் வாங்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்கும் அந்த கடனை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க கணவன் மனைவிடையே ஏற்பட்டு வந்த அந்யோனிய குறைவு நீங்கி இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோனியமும் அதிகரிக்க இருக்குது உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேர இருக்கீங்க அதே போல மிதனராசி சேர்ந்த ஒரு சிலர் புதிதாக வீடோ நிலமோ அல்லது மனை வாங்குவதற்கான சாத்திய இருக்கு என்பதை குரு பகவானுடைய மிதனராசியினருக்கும் புத்திர பாக்கிய யோகம் கிடைக்க இருக்குது இந்த காலகட்டத்தை வரைக்கும் குரு பகவான் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால எண்ணற்ற பல முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்குதுங்க ஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் அவரால் பல துன்பங்கள் எதுவும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லங்க மிதன ராசி சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு குரு பகவானுடைய என்று பார்க்கும்போது சனி பகவானால் ஏற்பட்டுள்ள அஷ்டம சஞ்சார தோஷம் குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இதனால் அலுவலகத்தில் நிலவிய கெடுபடி நிலை நீங்கி ஒரு சில முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்குது ஒரு சிலருக்கு வேலையில் மாற்றமும் ஏற்படலாங்க இந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுங்க இந்த மாற்றத்தின் காரணமாக எண்ணற்ற முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்குதுங்க சக ஊழியர்களில் ஒருவரால் உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு ஊதிய உயர்வு உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்க எதிர்பார்க்கலாங்க அதே போல தற்காலிக பணியாற்றிகளுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் அதிகம் இருக்குது சிலர் கூடுதல் பொறுப்புகளை ஏற்க வேண்டி இருக்குங்க பொறுமை நிதானம் மிக மிக அவசியங்க விரை ஸ்தானத்தில் குரு பகவான் இருப்பதால ஒரு சில இன்னல்கள் ஒரு சில இடையூறுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அது மாதிரியான தருணங்கள்ல உங்களுக்கு பொறுமை நிதானம் மிக மிக அவசியம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க மிதன ராசி சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு குரு பகவானுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது படிப்படியாக வர்த்தகம் அபிவிருத்தி அடையுங்க போட்டிகள் குறையுங்க சந்தை நிலவரம் அனுகூலமாக மாறுவது அனுபவத்தில் உங்களால் பார்க்க முடியும் புதிய வியாபார துறைகள்ல அளவோடு முதலில் செய்யலாங்க நிதி நிறுவனங்களுடைய உதவியும் ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது ஏற்றுமதி வர்த்தக நிறுவனங்களுக்கு புதிய ஆர்டர்கள் கிடைக்குங்க இது லாபம் லாபம் ஒரே சீராக நீடிக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க ராசி சேர்ந்த மாணவ மாணவியருக்கு குரு பகவானுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கிரக நிலைகளின்படி மிகவும் சாதாரண ஒரு காலகட்டமாக தான் இந்த குரு பகவானுடைய சஞ்சாரம் மீனராசி மிதனராசினருக்கு அமைஞ்சிருக்குதுங்க கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் நீடிக்கை இருக்குதுங்க இந்த காலகட்டங்கள மிதனராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வெள்ளிக்கிழமை தோறும் மாலையில் அருகில் உள்ள திருக்கோவில் ஒன்றில் மண் அகலில் ஐந்து நெய் தீபங்கள் ஏற்றி வந்தால் போதுங்க எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்